வணக்கம். வாழ்க வளமுடன் குமரேசன் ஐயா. மனிதனால் ஆசை இல்லாமல் இருக்க முடியுமா? அப்படி என்றால் அது எந்த தருணம் என்று விளக்குங்கள் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. முதலில் ஆசை என்றால் என்ன என்று பார்ப்போம். உயிராற்றல் நாம் செய்யும் செயல்களினால் செலவாகிறது. அந்த செலவால் குறை ஏற்படுகிறது. ஏற்பட்ட குறையை நிறைவு செய்து கொள்ள பசியும் தாகமும் ஏற்படுகிறது. உணவை கொண்டுதான் அந்த தேவையை நிறைவு செய்ய முடியும். எனவே உணவின் மேல் எண்ணம் செல்கிறது. இதுதான் ஆசை பிறந்த முதல் இடம். வெப்பமோ குளிரோ தோன்றும் போது உடை முதலியவற்றின் மேல் எண்ணம் செல்கிறது. இந்த எண்ணத்தையும் ஆசை என்கிறோம். பருவம் வந்ததும் உடலில் ஜீவ வித்து குழம்பு முதிர்ச்சி வரும்பொழுது கழிவுப் பொருட்கள் தேங்கும் போதும் ஒரு விதமான துன்பத்தை அனுபவிக்கிறோம். இதனை சமன் செய்ய ஆணுக்கு பெண் துணையும் பெண்ணுக்கு ஆண் துணையும் தேவைப்படுகிறது. இதைத்தான் பெண்ணாசை என்று சொல்கிறோம். இனி ஆசை இல்லாத தருணம் எது என்று பார்ப்போம். உயிர் வாழ்வதற்கு பசி, தாகம், வெட்பதட்ப ஏற்றத்தாழ்வு, உடல் கழிவுப் பொருட்களின் உந்துவேகம் ஆகிய இயற்கை துன்பங்கள் வருகின்றன. அவற்றின் காரணமாக தேவையும் ஆசையும் பிறக்கின்றன. உயிர் வாழ்தல் என்ற காரணம்தான் ஆசைக்கு மூல காரணமாகிறது. உயிர் வாழ்தல் இல்லையேல் ஆசை இல்லை. அதாவது ஆசை இல்லாமல் போகும் இடம் மரணம்தான். இதை மகரிஷி இன்னொரு வழியாகவும் விளக்குகிறார். ஆசை என்பது ஒரு எண்ணம், எண்ணம் என்பது மனத்தின் இயக்க நிலை, மனமோ உயிராற்றலின் படர்க்கை நிலை, உயிர்தான் நான் என்பது. ஆகவே ஆசை என்பதும் நான் என்பதும் ஒன்றுதான். நானே ஆசையாக இருக்கும்போது ஆசை இல்லாமல் நான் மட்டும் எப்படி வாழ முடியும்? ஆசை இல்லாத இடம் நானும் இல்லாத இடமாகிறது. இது மரணத்தில் தான் நிகழும். தெய்வ நிலைக்குத்தான் ஆசையே இல்லை, இருக்க முடியாது. இச்சை யார், நீ யார், இரண்டா ஒன்றா சொல்லு. இச்சை எங்கே, நீ எங்கே, ஏதோ பிரி. இச்சையாக இருக்கிறாய் நீயேதான். இச்சை வேறு என்று எண்ணி ஏன் மிரள்கிறாய்? இச்சையின் தத்துவம் முழுவதும் உணர்ந்திடில் இச்சை ஈசன் இரண்டும் ஒன்றாம் எங்கே என்ற ஞானமும் வாழ்வும் கவியில் விளக்குகிறார். ஆக ஆசை இல்லாமல் மனிதனால் இருக்க முடியாது. ஆசை பேராசையாக மாறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு அகத்தாய்வின் ஆசை சீரமைத்தல் பயிற்சி மிக அவசியம். மனவளக்கலை பயில்வோம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.